உம் முகத்தை நாடுவேன். Praise the Lord. நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன். பொங்கியெழும் சீற்றத்தால் இமை பொழுதே என் முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆயினும் என்றுமுள்ள பேரன்பால் உனக்கு இரக்கம் காட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஏழு மற்றும் எட்டாவது இறை வார்த்தை. இது இஸ்ரவேலருக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளாக இருந்தாலும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கும் பொருந்தும் வார்த்தைகள்தான் இவை. ஆம், ஆண்டவர் இமைப்பொழுது தன் முகத்தை நமக்கு மறைத்தேன் என்கிறார். ஆவியாயிருக்கும் உருவமற்ற ஆண்டவருக்கு யோவான் நான்கு இருபத்தி நான்கு முகம் கிடையாது. அப்படியென்றால் முகத்தை மறைத்தேன் என்று சொல்வதன் அர்த்தம் என்ன? அவர் பிரசன்னத்தை, அவர் சமூகத்தை நம்மிடமிருந்து விலக்கிவிட்டார் என்பதுதான் அதன் அர்த்தம். ஆசை ஆசையாய் மனிதனை உருவாக்கி அவனோடு உறவாட வேண்டும் என்பதற்காக அவனோடு கைகோர்த்து நடந்து வந்த நம் தேவன் ஏன் மனிதனிடமிருந்து தம் பிரசன்னத்தை விலக்கி கொண்டார்? ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமை என்ற பாவத்தினால் தானே. ஆனால் மனிதன் மேலுள்ள பேரன்பால் அவனுக்கு தோல் உடைகளை உடுத்தி அவனை வாழ வைத்து அவன் மேல் இரக்கமாயிருந்ததை நாம் தொடக்க நூல் மூன்றில் வாசிக்கின்றோம். அதேபோல் நமது தீச்செயல்களே நமக்கும் நம் கடவுளுக்கும் பிளவை உண்டாக்கியுள்ளன. நம் பாவங்களை அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை நமக்கு மறைத்துள்ளன. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு. ஆம் அன்பானவர்களே, நமது பாவங்களின் மூலம் ஆண்டவரின் பிரசன்னத்தை இழந்தாலும் அவரின் பேரன்பால் நமது பாவங்களுக்காக மனம் வருந்தும் பொழுது அவரது இரக்கத்தை பெறுவோம் என்பதில் சந்தேகமில்லை. நம் பிள்ளைகளோ நமக்கு மிகவும் பிரியமானவர்களோ தவறு ஏதேனும் செய்தால் என் முகத்திலேயே முழிக்காதே, என்னை விட்டு போய்விடு என்று ஏன் சொல்கிறோம்? அவர்களிடமிருந்து நம் முகத்தை மறைப்பது நாம் அவர்களுக்கு கொடுக்கும் ஒரு பெரிய தண்டனை என்பதனால்தானே. இப்படி சொல்லும் நாம் ஒருவேளை அவர்கள் நம்மிடம் மன்னிப்பு கேட்டால் மனம் மாறாமல் வைராக்கியமாக மன்னிக்காமல் இருக்கலாம். ஆனால் நமக்காக தன் கடைசி சொட்டு இரத்தத்தையும் நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக சிந்திய நம் இயேசு நாம் மனம் வருந்தும் பொழுது மன்னிக்க தயாராக இருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கு தேவன் முகத்தை மறைத்தால் எவ்வளவு வேதனையாயிருக்கும் என்பது நன்றாகவே தெரியும். உலகத்தினரின் பாவங்களை தான் சுமந்ததினால் பாவத்தை பாராத சுத்த கண்ணனாகிய ஆபகூக் ஒன்று பதிமூணு தன் தந்தை நொடிப்பொழுதில் தன் முகத்தை தன்னிடமிருந்து மறைத்து விட்டதால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என உரத்த குரலில் கத்தியதை நாம் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறில் வாசிக்கின்றோம். ஆம், இமைப்பொழுது பாவத்தை தன்மேல் சுமந்ததால் தந்தை அவரை கைவிட்டாலும் மூன்றாம் நாள் மகிமையாக அவரை உயிர்த்தெழச் செய்து தன் வலது பக்கத்தில் அமர்த்தியதை நாம் மார்க் பதினாறு பத்தொன்பதில் வாசிக்கின்றோம். அதேபோல் நமக்கும் இந்த உலகிலே மேன்மை உண்டு என்றால் அது ராஜாதி ராஜாவின் முகத்தை எப்பொழுதும் தரிசித்து கொண்டிருப்பதுதான். எப்படி? அவரை துதிப்பதன் மூலம் நாம் விவரிக்க முடியாத பிரசன்னத்தை உணர்வோம். சிறு பிள்ளைகள் மேடையில் நின்று பாடவோ நடனமாடவோ சென்றார்கள் என்றால் தங்களின் பெற்றோரை மேடையிலிருந்து தேடுவதை நாம் காணலாம். அவர்களது முகத்தை பார்த்துவிட்டால் போதும், அவர்களுக்கு தெம்பு எங்கிருந்துதான் வருமோ தெரியாது. ஆயிரம் வாட்ஸ் பல்பு முகத்தில் எரியும். அதே போல் நாமும் நம் தெய்வாதி தேவன், அற்புதங்களின் நாயகன், சர்வ வல்லவரின் முகத்தை ஒவ்வொரு நாள் காலையிலும் தேடும் பொழுது அவரது பிரசன்னம் அந்த நாள் முழுவதும் நம்மை வழிநடத்தும். அவரது பிரசன்னம் தடைகளை உடைக்கும், பாதுகாப்பை கொடுக்கும் பிரசன்னம். அவருடைய முகத்தை பார்த்த நாளுக்கும் தேடாத நாளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் நன்கு உணர முடியும். அன்பானவர்களே, அதிகாலையில் அவர் கிருபை புதியதாயிருக்கும். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது அவர் கிருபையே. அவர் இரக்கங்களுக்கு முடிவில்லை என நாம் புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றில் வாசிக்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாமும் நமது குடும்பமும் நிர்மூலமாகாதபடிக்கு அதிகாலையில் துதித்து அவர் வார்த்தைகளை தியானித்து அந்த நாளை ஆரம்பிப்போம். அந்த நாளை சந்தோஷமாக கடப்போம். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, சூரியனை நோக்கி திரும்பும் சூரியகாந்தி மலரை போல நாங்கள் எப்பொழுதும் உமது முகத்தையே நோக்கி எங்களை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் ஆன்மீக பலவீனங்களிலிருந்தும் விடுதலை பெற எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.